Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு வித்தியாசமான வீடியோ தான், ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு வீடியோ தான் இது. இது வந்து என்னென்ன காய்கறி எது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து இதில் இருக்கிற காய் பீர்க்கங்காய், சுரக்காய், சவுச்சவ், அதுக்கப்புறமா வெண் பூசணிக்காய், இது வந்து பார்லி அரிசி. இந்த பார்லி அரிசி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீர் காய்கறிகள் வந்து அதிக அதிகமாக எடுக்கணும். இது போக இன்னும் வெள்ளரிக்காய் இருக்குது, நிறைய நீர்க்காய், முள்ளங்கி இருக்குது. இந்த மாதிரி நீர் காய்கள்லாம் நம்ம அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி நீர் காய்களை எடுக்கலாம். அது போக பார்லி அரிசி, சுண்டைக்காய், வெங்காயம். இன்றைக்கி இந்த காய்கறிகளை பற்றின ஒரு வித்தியாசமான வீடியோ தான். இதை எப்படி சாப்பிடலாம், என்ன செய்யலாம், எது யார் யாருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சவுச்சவ் எடுத்துக்கோங்க. எந்த காயினாலும் எடுத்துக்கோங்க. டெய்லி ஒரு காய் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கூட்டாக சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து காய்கறியை வந்து சாலட் மாதிரி யூஸ் பண்ணணும். ஜூஸாக, ஃப்ரெஷ் ஜூஸாக நீங்கள் வந்து குடிக்கிறதை அவாய்ட் பண்ணிடுங்க. அது எல்லாரும் உடம்புக்கும் ஒத்துக்காது. சிலர் உடம்புக்கு வந்து அந்த ஃப்ரெஷ் ஜூஸாக, ரா ஜூஸாக, அதாவது பச்சையாக ஜூஸ் போட்டு குடிக்கிறது ஒத்துக்கும். சிலர் உடம்புக்கு ஒத்துக்காது. இப்போ சவுச்சவ் வந்து இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த சவுச்சவ் சவுச்சவ் ஒரு கப் இந்த மாதிரி டெய்லி எடுத்துக்கோங்க. சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, அதுக்கப்புறமா சிறுநீரகம் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நீர் காய்கறிகளை டெய்லி எடுத்துக்கலாம். எந்த விதமான பிரச்சனையும் இல்லைனாலும் இனிமேல் அந்த பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் தாராளமாக எல்லா காய்கறியும், அதுவும் நீர் காய்கறியில் ஒவ்வொரு காய்கறி ஒவ்வொரு நாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்லி அரிசி. பார்லி அரிசி இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் கஞ்சி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த பார்லி யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா உப்புச்சத்து அதிகமாக இருக்குது உடம்புல அப்படிங்கிறவங்க, அதாவது ட டியூரிங் ப்ரெக்னென்சி டயத்தில் உடம்பு வந்து ரொம்ப வெயிட் போட்டுரும். அப்போ கால் எல்லாமே நல்லா வீக்கம் இருக்கும். அப்போ அவங்களுக்குலாம் என்ன செய்வாங்க அப்படின்னா உப்புச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கால் வீக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோக சிறுநீரக சம்மந்தமான பிரச்சனை இருந்தாலும் சிறுநீரகத்தில் வந்து அதாவது நம்ம ரத்தத்தில் வந்து creatinine அளவு வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி கால் வீக்கங்கள் இருக்கும். அவங்களும் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த பார்லி கஞ்சை யூஸ் பண்ணிக்கலாம். சீரகம், மிளகு, பெப்பர் இது எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. கஞ்சி காய்க்க போகிறோம். அதுக்கப்புறமா பூண்டு, வெள்ளை பூண்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் நல்லா வேகணும். உளுந்து மாதிரி தான் இருக்கும் நமக்கு வேகிறப்ப. பார்லி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட உப்புக்கள் எல்லாம் குறைக்கக்கூடியது. இப்போ இது நல்லா வேகட்டும். இதுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா முருங்கை கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து உங்களுக்கு விருப்பம்தான், ஆப்ஷனல் தான், கட்டாயமாக சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நான் வந்து சும்மா பார்லி கஞ்சி வீட்டில் வைக்கிறப்ப சரி செய்வோம் அப்படின்னு செஞ்சேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா முருங்கைக்கீரை நீங்கள் சேர்க்க வேண்டாம். முருங்கைக்கீரை எதுவுமே சேர்க்காம மிளகு, சீரகம், வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு சூப்பரான கஞ்சி ரெடி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உப்பு சேர்க்கக்கூடாது. இன்றைக்கி நான் செஞ்சுருக்க எல்லா ரெசிபிலையுமே நீங்கள் உப்பு சேர்க்காம சாப்பிட்டா மட்டும்தான் சிறுநீரக பிரச்சனை இருந்தாலும் சரி, பிபி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாருமே உப்பு சேர்க்காம சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்கள் உடம்புல உப்பு அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து இதை வந்து எடுக்கக்கூடாது. உப்பு சேர்த்து தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தாராளமாக எடுக்கணும். உப்பு அளவு அதிகமாக இருக்கிறவங்க உப்பு சேர்க்காம சாப்பிடணும். உப்பு அளவு குறைவாக இருக்கிறவங்க நீங்கள் உப்பு சேர்த்து தான் சாப்பிடணும். ஃபஸ்ட்டு போட்டிருந்த சவு சவுமே அதே மாதிரி தான். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக உப்பு சேர்க்காம சாப்பிடுங்க. மீதி எல்லாருமே உப்பு சேர்த்து சாப்பிடுங்க. இப்போ நமக்கு பார்லி கஞ்சி ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இதை விட நல்லா குலைவாக வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் குழச்சி செஞ்சுக்கலாம். பார்லி கஞ்சியில் நான் இன்னும் உப்பு சேர்க்கலை, கடைசியில் நான் உப்பு சேர்த்துக்கிடுவேன். ஒரு சூப்பரான பார்லி கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம பெப்பர் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிளட்டில் வந்து நமக்கு வந்து கிரியேட்டின் லெவல் வந்து அதிகமாகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து அதிக அளவில் உப்புச்சத்து இருக்கிறதுனால தான் கிரியேட்டின் அளவு என்ன செய்யுது அப்படின்னா அதிகமாகுது. அதை குறைக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி நீர் காய்கறிகளும் உப்பு சேர்க்காம டெய்லி எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கிரியேட்டின் அளவு கம்மியாகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. கிரியேட்டின் அளவு குறைவாக இருக் ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட கிட்னியை நல்லாவே பாதுகாத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளோட கிட்னி நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் கிட்னியில் இருக்கிற கெட்ட உப்புக்கள் எல்லாமே வெளியில் வர்றதுக்காக தான் நம்ம வந்து இதை செஞ்சிட்ருக்கோம்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காயும் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நம்ம வந்து அதிக அளவில் நீர்ச்சத்து காய்களையும் நார்ச்சத்து காய்கறிகளையும் எடுக்கணும். பழங்களும் அதே மாதிரி தான், நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதையும் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதையும் எடுக்கணும். அது போக நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, புரதம் சார்ந்த உணவு, உப்பு, அதுக்கப்புறமா
கொழுப்பு சத்து. இந்த மூணையுமே கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்க, பிபி பிரச்சனை இருக்கிறவங்க, சுகர் பிரச்சனை இருக்கிறவங்க இவங்க மூணுமே இதை கட்டாயமாக என்ன செய்யணும் அப்படின்னா தவிர்க்கணும். உப்பு அளவாக தான் சேர்க்கணும். புரதமும் அதிகமாக, புரோட்டீன் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அது போக கொழுப்பு சார்ந்த உணவுகள் அதிகமாக எடுக்கக்கூடாது. இப்போ இந்த பீர்க்கங்காயை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கூட்டாக தான் வைக்க போகிறேன். எண்ணெயும் சீரகம், மிளகு, கடுகு சேர்த்துக்கோங்க. வெங்காயம், வத்தல், அப்படி இல்லைன்னா மிளகாய். காரத்துக்கு உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன பீர்க்கங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது இப்போ நல்லா வேகணும்.
இது வெந்ததுக்கப்புறமா டெய்லி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய உணவுகளில் அதிகமாக சேர்த்துக்கலாம். காலை உணவாக இருந்தாலும் சரி, மதிய உணவாக இருந்தாலும் சரி, நம்ம டெய்லி என்ன செய்யணும் அப்படின்னா
நம்ம டயட்டில் கண்டிப்பாக நீர்க்காய்கள் அதிகமாக இருக்கணும். நீங்கள் வந்து சா சாதம் கூட மட்டும்தான் இல்லாமல் ஒரு பதினோரு மணிக்கு, ஒரு நாலு மணிக்கும் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி வெறும் காய்கறிகளை ஒரு பவுல் நிறைய வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுரக்காய். சுரக்காய் அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது சுரக்காய்க்கு உப்பு இல்லை அப்படிங்கிற பழமொழி தான். எதனால் அப்படின்னா சுரக்காய் வந்து அந்த அளவுக்கு நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட உப்புக்களை எல்லாம் கரைச்சி வெளியில் கொண்டு வரக்கூடியது. சுரக்காய் நீங்கள் வந்து நம்ம உடம்புல இருக்கிற உப்பை குறைக்கணும் அப்படின்னு நினச்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த சுரக்காய் கூட்டோ சுரக்காய் பாயில் எது செஞ்சு சாப்பிட்டாலும் கண்டிப்பாக உப்பு சேர்க்காம தான் சாப்பிடணும். உப்பு சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுக்கு எந்த விதமான யூஸுமே கிடையாது. உப்பு சேர்க்காம சுரக்காயை நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா அந்த பழமொழிக்கு ஏற்ப நமக்கு வந்து அந்த சுரக்காயோட தன்மையும் நமக்கு வந்து நல்லாவே வேலை செய்யும். சுகர் பேஷண்ட் அப்புறம் பிபி இருக்கிறவங்க கட்டாயமாக உப்பு சேர்க்காம சுரக்காயை இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு இந்த மாதிரி சேருங்க. கிரியேட்டின் அளவு அதிகமாக இருக்கிறவங்க மட்டும் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு ஒன் மந்த் வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பார்த்துக்கலாம். சுரக்காயில் உப்பு போடாமல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள் கிரியேட்டின் லெவல் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தொடர்ந்து சாப்பிடலாம். எதாக இருந்தாலும் இதுக்கு நம்ம வந்து டைரெக்டாக எடுக்கிறத விட நம்மளுடைய டாக்டர்ஸ்கிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி உணவுகள் எல்லாம் அதிகமாக எடுக்கணும். அடுத்து வந்து வெண்பூசணிக்காய். இதை வந்து ஹேஷ் கார்டு அப்படி சொல்லுவாங்க. சில இடங்களில் வந்து இதை வந்து தடியங்கான்னு சொல்லுவாங்க. வெண்பூசணிக்காய் இதில் இருக்கிற விதைகளெல்லாம் நீங்கள் எடுத்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நட்ஸ் எப்போவாவது நம்ம வந்து நிறைய வறுத்து ஏதாவது செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த சீட்ஸ் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கிற ஸ்கின் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதையும் நம்ம ஜூஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா கூட்டாகவும் ரெடி பண்ணிக்கலாம். நான் இதில் இருக்க ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சமாக எடுத்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஜூஸ் போட போகிறேன். இந்த ஜூஸ் வந்து யாரெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னீங்கன்னா சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, சளி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இதை வந்து ஜூஸாக குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிடணும். இல்லை உங்கள் உடம்புக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, சைனஸ் பிரச்சனை இல்லை, சளி பிடிக்காது அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து இதை வந்து ஜூஸாக செஞ்சுக்கலாம். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, அப்படி இல்லைன்னா மிளகு பொடி இதை சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குடிச்சிக்கலாம். உப்பு சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற பர்சன்ஸ் எல்லோரும் என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு சேர்க்காம வெறும் மிளகு பொடி மட்டும் சேர்த்து என்ன செய்யலாம் அப்படின்னா குடிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி கூட்டாக வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. கூட்டு செஞ்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிரச்சனைகள் சிறுநீரக சம்மந்தமான பிரச்சனை வரக்கூடாது, பிபி இருக்கக்கூடாது, டயபெட்டிக் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து உப்பை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடணும். பாதி அளவு உப்பு சேர்த்து நீங்கள் வந்து சாப்பிடணும். சுண்டைக்காயும் வெங்காயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நெய் தான் ஊற்றணும். நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கக்கூடாது. நெய் சேர்த்து வெறும் சுண்டைக்காயும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நம்மளோட டெய்லி என்ன செய்யலாம் அப்படின்னா லன்ச் டைமத்தில் நம்ம இதை வந்து சாப்பிடலாம்.
இதுவும் என்ன அப்படின்னா சுண்டைக்காய் வந்து டயபெட்டிக், பிபி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எதுக்காக இந்த வீடியோ இன்றைக்கி போட்டேன் அப்படின்னா, நான் சும்மா வந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கப்ப ஒரு கிட்னி இருந்தால் நம்மளால் சாதாரணமாக வாழ்க்கை வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்தேன். அப்போது வந்து ஒரு கிட்னி இருக்கிறவங்களும் என்ன செய்யலாம் அப்படின்னா, எல்லா மனுஷங்களை போல் அவங்களுக்கும் என்ன இருக்குது அப்படின்னா லைஃப் இருக்குது, அதே மாதிரி ஃப்யூச்சர் உண்டு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போ கிட்னிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான ஆர்கன், அதை நம்ம எவ்வளோ தூரம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அதை பற்றி பார்த்துட்டு இருக்கப்போ தான் கிட்னி ப்ராப்ளம் எதனால் வருது அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆர்என்டி பண்ணிகிட்டு இருக்கப்போ தான் எனக்கு வந்து டயபெட்டிக்கு, அதுக்கப்புறமா பிபி இருக்கிறவங்க, அதுக்கப்புறமா உப்பு சத்து அதிகமாக இருக்கிறவங்க, இந்த எல்லா பிரச்சனையினால தான் நமக்கு வந்து கிட்னியில் வந்து பிரச்சனை வருது. அப்போ அந்த கிட்னியை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வந்து நம்மளுடைய ஆர்கானை வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாக்கணும். அதுவும் நம்ம வந்து கிட்னி அப்படிங்கிறது மெயினான ஆர்கான். அந்த கிட்னி டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வந்து டயாலிசிஸ், அதுக்கப்புறம் கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னா திரும்ப டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். அது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா நம்ம உணவு பழக்கங்கள் மூலமாகவும் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னா மாற்றத்தை கொண்டு வர வேண்டியிருக்கு. அதுக்காக நம்ம கொடுத்துருக்கிற எல்லா ரெசிபியுமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கிட்னி சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, நீரிழிவு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட், அதுக்கப்புறம் பிபி, இந்த பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா உப்பு அளவை கம்மி பண்ணிடணும். புரதம் சார்ந்த, அதாவது பால் பொருட்கள், பால் சார்ந்த பொருட்கள் எதையுமே எடுக்கக்கூடாது. பால், தயிர் எதையுமே எடுக்கக்கூடாது. சிக்கன், மட்டன் அந்த மாதிரி நான்வெஜ் எதுவுமே எடுக்கக்கூடாது. முட்டையுமே சேர்க்கக்கூடாது. காய்கறிகள்லையும் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற காய்கள், நீர் காய்கறிகளையும் உப்பு இல்லாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா கிட்னியை நல்லபடியாக பாதுகாத்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.